ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நான் பாருங்க வியாபாரத்துக்கு வந்துட்டேன். என்ன வியாபாரம்னு என்ன வியாபாரம்? சோளக்கருது விற்கிறதுக்கு வந்துட்டேங்க. பாருங்க, இந்த ஏரியா தான் வந்திருக்கிறேன். இது வந்து பசுமை நகருங்க. பசுமை நகர் 1ன்னு நினைக்கிறேன். வந்திருக்கு. நீங்கள் அப்படியே விற்றுட்டு அப்படியே கிளம்பல. பின்னாலையும் கூட ஒரு மூட்டை வச்சுருக்கிறேன். இன்றைக்கி பூரா சோளக்கருது தான். கீரை இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் கொஞ்சம் ஓடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் சோளக்கருது மாற்றிக்கிட்டேன். பரவாயில்லையே, கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ண நம்ம பொழைச்சிக்கலாமோ. சொல்கிறாங்க இந்த ஏரியா வீடியோ எடுத்து போடுங்கிறாங்க. ஏரியா பாருங்கள் எங்கே இருக்குன்னா, இது தொரவலூர்லேருந்து கொஞ்சம் தூரம் வரணுங்க. பசுமை நகர், அப்துல்கலாம் நகர் எல்லாம் தாண்டி வரணும். இன்றைக்கி அப்துல்கலாம் நகர் போகலிங்க. நான் அவரப்பாளையம் போனனால அப்துல் நகர் போகாத வந்துட்டேங்க. அப்படியே வந்து நம்ம அணைப்பதி போயிட்டு அப்படியே பசுமை நகர் போகணும். இன்னொரு பசுமை நகர் இருக்குங்க. சோளக்கருதுங்க விற்க வந்து இந்த கரு விலைக்கு வாங்குறதும் இல்லாத உரிச்சும் கொடுக்க சொல்கிறாங்க. பாருங்க, உரிச்சும் கையோட நான் உரிச்சும் கொடுத்துட்டு வரேன். என்ன பண்ணுறது, நம்ம வியாபாரம் பண்ணோன்னா உரிச்சும் தான் தரணுங்க. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லாமே சபரிமலைக்கு போனேங்க. போயிட்டு வந்தோடனே அப்புறம் வியாபாரம் பண்ணுவோன்ட்டு இந்த வாரம் தொடர்ந்து கீரை இல்லைன்னா வந்து சோளக்கருது எடுத்து வியாபாரம் பண்ணேங்க. என்னால் என்னென்னா கமெண்ட்டுக்கு பதில் அளிக்க முடியலைன்னா எனக்கு வேலை தொடர்ந்து அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை ஏறிட்டு வந்ததுலேருந்து மலையிலேயே நனைஞ்சிட்டு மலை ஏறுங்க. அதனால் என்னென்னா கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மலையாக இருக்குது. நைட்டு தூங்காத மலை ஏறுனுங்க. அப்புறம் தூங்குறதுக்கே ரெஸ்ட் இல்லை. நைட்டு தான் தூங்குவேன். அப்புறம் பகலில் எனக்கு நேரம் இருக்காது, தண்ணி கேன் போடணும். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சோளக்கருது போய் எடுத்துகிட்டு வரணும். நேற்று பார்த்தீங்கன்னா கீரை போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சோளக்கருது கூப்பிட்டா வண்டி வரல வரலைன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளக்கருதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அண்ணா வந்துருச்சுனாங்க. எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு கூப்பிட்டுருந்தாங்க நைட்டு. அப்புறம் நான் கீரை எடுத்துகிட்டு தட்டாங்குட்டையில் இருந்தேன். தட்டாங்குட்டையில் இருந்தோன்னே சரி என்ன பண்ணுறேன்னு பார்த்து சரி பாப்பாவை நிற்க வச்சலான்ட்டு 2 பாப்பாவையுமே வியாபாரத்துக்கு நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வண்டி எடுத்துகிட்டு போய் நம்பியூரில் கொண்டு வந்துட்டாங்க கருது, சோளக்கருது. நம்பியூர் போய் 2 மூட்டை பஸ் ஸ்டாண்டில் போய் தூக்கறதுக்கு ஹெல்ப்புக்கு கேட்ட மூட்டை பெரிய மூட்டைங்க. நீ எவ்வளோ கிலோ இருக்குன்னு தெரியல, 100 கிலோ பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹெல்ப்புக்கு கேட்குற யாருமே கை விரல் அடிபட்டுருக்குங்கிறாங்க. அப்புறம் தூக்க முடியாதுங்கிறாங்க. கொஞ்சம் சப்போர்ட் 2 பேர் தூக்குனா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்புறம் நான் கேட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல. அப்புறம் சரி நானே எப்படியோ கஷ்டப்பட்டு தூக்கி 2 மூட்டையை தூக்கி வச்சுட்டு அப்புறம் வந்தேங்க. அப்புறம் அன்னைக்கு அண்ணா வரைக்கும் பாப்பா 2 பேரும் தான் வியாபாரம் பண்ணாங்க. அப்புறம் நம்ம இப்படி போயிட்டுருக்குது. அப்புறம் நைட்டும் கொஞ்சம் லேட் ஆயிருதுங்க. அப்புறம் கீரை இருந்தாலும் அதையும் பக்குவமாக தண்ணி தெளித்து ரெடி பண்ணணும். அதனால் கொஞ்சம் கமெண்ட்டுக்கு பதில் அளிக்க முடியலைன்னு நினச்சிக்கிறாதீங்க. சத்தியவேலன்னா உங்களுக்கு தான், நீங்கள் தான் கமெண்டுக்கு பதில் அளிக்க முடியுங்கிறீங்க. எனக்கு தட்டாங்குட்டையில் டைம் இருந்திருந்தால் நான் நேற்று பதில் அளிச்சிருப்பேன். அதுக்குள்ளே சோளக்கருதுக்கு நான் நம்பியூர் வரைக்கும் கிளம்பணும் வண்டியில். அதனால் போயிட்டு வரக்கு லேட் ஆகி போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் சோளக்கருதுன்னா அப்புறம் வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. கீரைன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எடுப்பாங்க. ஆனால் சோளக்கருது வந்து எல்லாமே வந்து விரும்புவாங்க, எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கமெண்ட் பதில் அளிக்க முடியல. சரிண்ணா, நீ இப்போ முடிஞ்ச அளவுக்கு பதில் அளிச்சிட. எனக்கு கொஞ்சம் இந்த வாரமே கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தனால 2 நாள் அப்படியே படுத்துவே எந்திரிக்கவே முடியல. கரெக்டாக அந்த டைமான எந்திரிச்சு கீரைக்கு போயிட்டு இருந்தேன். செல்லும் கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, அப்படியே போயிட்டுருக்குங்க. அப்புறம் வீடியோ எடுத்தோம்னாலும் இப்போது செக்கிங்னு இருக்குது, அப்ரூவ்டு கொடுக்கவே இல்லை. அப்போ நேற்று எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் போட்டிருக்கிறேன். அப்படி போயிட்டுருக்கு. வீடியோவை எடுத்தால் நம்மளுக்கு ஓகேனா தான் நம்ம போட முடியும். அது இப்போ ஓகே இல்லாத நம்ம வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ இதாகாது, ரீச் ஆகாது. அதனால் வீடியோ வந்து நம்மளுக்கு ஓகேனா தான் போட முடியுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.